எல்லாருமே வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்துக்கிறணும். நம்ம உடம்பையே நல்லா பலப்படுத்தி கொடுக்கும். அப்படி ஒரு ரெசிப்பியை ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி எடுத்து உப்பு போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு கப் பச்சரிசிக்கு முக்கால் கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டத்தையும் நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி பல்காக கூட நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். மூணு மாதம் வரைக்கும் இந்த மாவு கெடாமல் இருக்கும். இந்த ரெசிபியை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸுக்கும் எடுத்துக்கலாம். தேவையான அளவு மாவை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா உப்பு போட்டு கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு கையில் மாவை எடுத்துக்கோங்க. ஒரு கையில் கைவிடாது இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸ்பூனை காட்டிலும் இந்த மாதிரி மிக்சர் வச்சு கிண்டிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கட்டிப்படாது. தண்ணி நல்லா கெட்டி ஆகிற அளவுக்கு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மாவு நல்லா கெட்டி ஆகிறதுக்கே மூணு நிமிஷம்தான் ஆகும். ஸ்டவ்வை மாவு சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா கைவிடாமல் பெசரி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கெட்டி பதம் வந்தோடனே மாவு சேர்க்குறத ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கை விடாமல் நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. உளுந்து சேர்த்துருக்கனால நல்லா சாஃப்டாக பொங்கி வரும். நீங்கள் இதே மாவை மிக்சியில் இன்ஸ்டண்ட்டாக ஆட்டி சுட்டால் எப்படி களி பொங்கி வருமோ அதே மாதிரி தான் ரெடிமேடாக அரைச்சி வச்சுட்டு நம்ம ரெண்டே நிமிஷம்தாங்க தண்ணி கொதித்த உடனே மாவை போட்டு கிண்ட போகிறீங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஹெல்த்தியான உளுந்தங்களி ரெடி. கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி மாவு அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஓடிக்கிட்டே இருக்க இந்த காலத்தில் ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி செய்கிறதுக்கெல்லாம் டைம் இருக்காது. இதே மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நல்லா பந்து பந்தாக நம்ம ஃப்ரெஷ்ஷாக செய்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தண்ணி தொட்டு நல்ல ஒரு குழியை பறிச்சுட்டு நாட்டு சக்கரை, கருப்பட்டி, வெல்லம் உங்களுக்கு எது வேணுமோ அதை கொஞ்சம் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்து சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா ஒரு அட்டகாசமான உளுந்தங்களி ரெடி. யாரெல்லாம் இந்த ரெசிபியை உடனே ட்ரை பண்ண போகிறீங்க? கண்டிப்பாக எல்லோரும் வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே உளுந்தங்களியாக தான் இருக்கும். உடல் சூட்டை தணிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்க எல்லா எலும்புகளுமே பலப்படுத்தி விட்டுரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறக்காதீங்க.